இந்த டோர் தர.
வண்டி ஆர்டர் போட்டாச்சு, ஆர்டர் போட்டாச்சு.
ஆ? நீ இந்த டோர் தர.
ஆனா என்ன
Two point two point O வண்டி அது. ஆ?
வண்டி ஆர்டர் போட்டிருக்கு, அடுத்த வாரத்துல வந்துடும்.
நான் என்ன கேக்குறேன்னா, திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு அவசர காலம் நீ தவறி கீழே விழுந்துட்ட, உன் குடும்பத்துக்கு யாரு பொறுப்பு? ஆ? இந்த அரசாங்கத்தால உன் கு- உன் உயிரை திருப்பி தர முடியுமா? ஆ? இது ஒரு வண்டி, இதை வச்சு நடத்துறதுக்கு பேரு ஒரு அரசாங்கம். ஆ? kanniyakumari நகராட்சி, காரி துப்ப வேண்டிய நகராட்சி. ஆ? இந்த டோர் திறமுக்கா, இந்த டோர் லேசா தூக்கு தூக்கு, நீ தூக்கு. ஆ, மே கீழே தூக்கு. இது வந்து படையப்பா வண்டி, தூக்கு தூக்கு மேல. ஆ, அந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் தூக்கு. ஆ, சரி.